பூ மலர்ந்த பாதைகள் அத்தியாயம் ஏழு. உன்னையே நீ முதலில் மதிக்க கற்றுக்கொள், உலகம் உன்னை மதிக்கும். பிச்சிப்பூவும் மருக்கொழுந்து மணமும் கலந்து வீட்டையே மயக்கியது. போகும் இடமெல்லாம் மெல்லிய காற்றாய் அது தழுவி சென்றது. எதிர்வீடு மணவறை அலங்காரம் செய்பவர்கள் பெரிய மூங்கில் தட்டியில் பூக்களை சொருகி அலங்காரம் செய்து கொண்டிருந்தார்கள். அவைகளை எடுத்து போக வண்டி நின்றிருந்தது. சௌமியா மூச்சை இழுத்து விட்டாள். அப்பா, என்ன ஒரு வாசனை! ஆளை மயக்குது வாசனை கஸ்தூரி. இதுக்கே அஞ்சாயிரமாம் கஸ்தூரி, காஸ்ட்லி. அதை பார்த்தா முடியுமா? உன் கல்யாணத்தைப்போ இப்படி அலங்காரம் செஞ்சிருப்பாங்கல்ல? ப்சு, அது கோவிலில் நடந்தது. ஏன்? அவர் சாதாரண இடம். நானும் சுமார். உள்ளூர் கோவிலில் தாலி கட்டி ரவை உப்புமா இட்லி கேசரி போட்டு திறந்த வேனில் ஏற்றி பொள்ளாச்சி அனுப்பிட்டார் அப்பா. சாரி கஸ்தூரி. பரவாயில்லை சௌமியா. நான் சில விஷயங்களை நினைச்சு ஏங்குறதில்லை. நடந்த எதையும் மாற்ற முடியாது. மனசு பக்குவமாயிருச்சு. என் அனுபவங்கள் அப்படி. மாடிக்கு போலாமா? மொட்டை மாடியில் நின்னா காற்று வரும். மொட்டை மாடி இரண்டு வீட்டுக்கும் பொதுவாக இருந்தது. சௌமியாவின் அம்மா சிவகாமி உலர்த்தியிருந்த வடகங்களை டப்பாவில் சேகரித்து கொண்டிருந்தார். துணையாக ரிஷியும். மொட்டை மாடியிலிருந்து தெரு நன்றாக தெரிந்தது. பள்ளி விட்டு போகும் குழந்தைகள் யூனிஃபார்மில் பூச்செண்டாய் ஓடியது. தன் குழந்தையும் ஒரு நாள் இப்படி வருமா? ஆசையுடன் அடிவயிற்றை தடவி பார்த்தாள். சிலிர்த்தது. ஒரு உயிர், தன்னுடைய இரத்தத்தில் ஜொனிக்கும் உயிர். எத்தனை அற்புதமான விஷயம்! ஒரு மாதத்திற்குள் எத்தனை மாற்றம்! கோழை கஸ்தூரி சிறிது சிறிதாக அழிந்து வருகிறாள். முதல் பாதம் எடுத்து வைத்திருக்கிறாள். இன்னும் போக வேண்டும் நெடுந்தூரம். கஸ்தூரி திரும்பி பார்த்தாள். ரிஷி சௌமியா எதையோ பேசி சிரித்து கொண்டிருந்தார்கள். ரிஷி அழைத்தாள். என்ன கஸ்தூரி? உங்க எல்லோர் கூடயும் நான் கொஞ்சம் பேசணும். கீழே போய் பேசலாமா? சௌமியா. இங்கேயே உட்காரலாமா? வெளிச்சம் பார்த்தா தைரியமா இருக்கு. சரி, சுற்றி உட்கார கஸ்தூரி ஆரம்பித்தாள். நான் வந்து ஒரு மாதம் முடிய போகுது. சரி, நான் இங்கேயே இருந்துட முடியாது. கவலைப்படாதே கஸ்தூரி. இந்த கோர்ட் கேஸ் எல்லாம் இரண்டு மாசத்துல முடிஞ்சிரும். அடுத்த வாரம் ஜெயந்தி கல்யாணம். அது முடிஞ்சதும் எல்லாருமா சேர்ந்து பேசி ஒரு வழி பண்ணலாம். சிவகாமி. என்ன வழிமா? அப்பா வீட்டில் அறைக்குள்ளே முடங்கி அவமானத்தில் குறுகி போய் மிச்ச நாட்களை வெறுமையாக கழிக்கணுமா? அழுதுகிட்டு சோம்பி கிடக்க நான் விரும்பலை. புருஷன் கைவிட்டுட்டா பொண்ணு சாகணும்னு எந்த சட்டமும் சொல்லலை. அப்பாவுக்கு அடங்கி புருஷன்கிட்ட ஒடுங்கி மிதிப்பட்டு உணர்வுகள் செத்துப்போன சராசரி பெண்ணா இருக்க நான் விரும்பலை. இந்த ஒரு மாசமா நான் நிறைய யோசிச்சிருக்கேன்.
மனசு விட்டு பேசுமா கஸ்தூரி. நடந்தது எதுவும் என்னால மாற்ற முடியாது. சில உணர்வுகள் இனிமையானது இருக்கு. ஆனா விரும்பத்தக்க தகாத விஷயங்களில் இருந்து விடுபட விரும்புறேன் நான். இயந்திர கதியான வாழ்க்கை இனி எனக்கு வேண்டாம். என்னை சுத்தி நாலாபுறமும் ஒரு சுவர் எழுப்பிக்கிட்டு ஒரு கூட்டுப்புழுவா வாழணுமா? வாழ்க்கைதான் நமது உண்மையான டீச்சர். நிறைய போதிக்கிறது. சில சமயம் அதன் போதனை கசப்பா இருந்தாலும் அதை பின்பற்றினா ஒரு முழுமையான பாதையில நாம் போக முடியும். எல்லாவித அனுபவங்களுக்கும் இப்ப நான் தயாராயிட்டேன். எதையும் கஷ்டப்பட்டு மறக்கவோ ஞாபகப்படுத்திக்கவோ விரும்பலை. உண்மைதாம்மா, அனுபவங்கள் எல்லாமே. சிவகாமி. சரி கஸ்தூரி, இனி என்ன செய்யலாம்? ங்கிற ரிஷி. நிறைய. எனது விதியை நான் தான் அமைக்கணும் ரிஷி. நம்முடைய எல்லா நிலைமைக்கும் நாம தான் பொறுப்பு. எனக்கு நேர்ந்த எல்லா தவறுகளுக்கும் குமரேசனாலே மட்டும் ஏற்படலை. அதில் என் தவறும் இருக்கு. பயந்து தைரியமில்லாதவளா பிறரை சார்ந்து வாழ நான் நினைச்சதுதான் காரணம். என் தலைவிதின்னு கூட நான் சொல்ல மாட்டேன். பொறுப்பு முழுவதையும் என் தோள் மேலே சுமந்து கொள்கிறேன். என்னுடைய எதிர்காலத்தை நான் தான் உருவாக்கணும். சண்டை போடுறதுனால குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால என்ன லாபம்? இல்லை. கண்ணீர் விடுறதுனால நடந்தது இல்லைன்னு ஆகிட போறதா? கரெக்ட் கஸ்தூரி. சௌமியா. நாம் என்ன நினைக்கிறோமோ அதுவாகவே ஆகிவிடுவோம். என்னை பலவீனமானவன்னு நினைச்சதால தான் எல்லோரும் என்னை பந்தாடினாங்க, எட்டி உதைச்சாங்க. நானும் அடங்கி போனேன். ஆனால் இப்போ யோசிக்கிறப்போ என்னால் எல்லாத்தையும் மாற்றியிருக்க முடியும்னு தோணுது. ஒரு வட்டத்துக்குள்ளேயே நான் சுருங்கி இருந்துட்டேன். உண்மைதாம்மா, அடங்கி போயிட்டேன். ஆனால் அந்த ஒரு குணம் இருக்கிறதை புரிஞ்சுக்கிட்டு உனக்கு நல்லது செய்யாதது உங்கள் அப்பா அம்மாவோட தப்பு சிவகாமி. சரி, போனதை பற்றி யோசிச்சு யோசிக்க வேண்டாம் ரிஷி. இனி என்ன செய்யணும்? எனக்குன்னு ஒரு வழியை நான் தேடிக்கணும். கௌரவமா தைரியமா வாழணும். ஒரு சம்பாத்தியம் வேணும். ப்ளஸ் டூவுக்கு என்ன வேலை கிடைக்கும் கஸ்தூரி? ரிஷி. பத்து பாத்திரம் தேய்க்க, வீடு கூட்ட ப்ளஸ் டூ போதாதா? தப்பு கஸ்தூரி, வேற வேலை முயற்சி செய் என்றான் ரிஷி. மெஸ் ஆரம்பிக்கலாமா? இட்லி தோசை சாப்பாடு புது புது ஐட்டம் போட்டா நல்லா ஓடும். சிவகாமி. நோ, கணவனால் கைவிடப்பட்ட பெண் இட்லி கடையும் தோசை கடையும் தான் ஆரம்பிக்கணுமா? வேறு யோசிமா. கஸ்தூரிக்குள் நல்ல திறமை இருக்கு, அதை வெளிக்கொணரணும். உன் ஃபீல்டு கிச்சன் இல்லை கஸ்தூரி. வேற ஃபீல்டுனா என்னால் முடியுமா சௌமியா? நம்பிக்கை, நம்பிக்கை, நம்பிக்கை வை உன்னிடத்தில். அது இல்லைனா எதையும் சாதிக்க முடியாது கஸ்தூரி. வர உதவிகள் எல்லாம் உனக்குள் இருந்துதான் வரணும். நம்பிக்கைதான் வலிமை, வலிமைதான் வாழ்வு, பலவீனம் தான் மரணம். நீ பின்னால் திரும்பி பார்க்காதே.
கஸ்தூரி, முன்னாடி பார். கத்தி முனையில நடக்கிற மாதிரி தான் லைஃப். ஆனா கேர்ஃபுல்லா நட. நேர்மை உண்மை உன்கிட்ட இருக்கட்டும். குமரேசனை கண்டு மட்டும் பயப்படாதே. பயப்படலை வெறுக்கிறேன். துணிஞ்சு நில். இப்போ உனக்கு ஒரு வேலை வேணும் இல்லையா? ஆமாம். அதோட நிக்காம மேற்கொண்டு படிக்கணும். சரி, ஓகே டன். ரிஷி, ஒரு விதத்துல கஸ்தூரியோட இந்த நிலைக்கு நீங்களும் காரணம். நல்லது செய்ய போய் கெடுதலா முடிஞ்சிருச்சு. ஆனா அதுவும் நன்மைக்கே. கஸ்தூரியை நல்லபடியா உருவாக்க வேண்டியது உங்க பொறுப்பு. சௌமியா, எஸ், எனக்கும் ஒரு தார்மீக உணர்வு இருக்கு சௌமியா என்றான் ரிஷி. எல்லாம் சரிடி. ஏற்கனவே ஊர் உலகம் தப்பா பேசுது. இனி ரிஷி கூடவே இவ இருந்தா ஊர் வம்புக்கு அவள் கிடைச்சுதாதா? சிவகாமி, அம்மா, ரிஷியை கட்டிக்க போறவ நான். நான் அவரை நம்பினா போதாதா? ரிஷிக்கு சரி, கஸ்தூரிக்கு யாருக்கும் உபதேசம் பண்ண முடியாதுமா. துடைச்சு எரிஞ்சிட்டு நாம பாட்டுக்கு போகணும். எப்படியோ கஸ்தூரிக்கு ஒரு வழி பண்ணுங்க. இருட்டி போச்சு. நான் போய் விளக்கு ஏத்துறேன். சிவகாமி கீழே இறங்கி போனார். கஸ்தூரி, உனக்கு இனி ரிஷியும் நானும் இருக்கோம். Thanks Soumya. என்ன ரிஷி, எதுவுமே பேச மாட்டேங்கிற? சௌமியா ரிஷியை சீண்டினாள். என்ன பேசுறது? நீ சொன்னதை அப்படியே ப்ரொசீட் பண்றது தான் என் கடமை. As a humble husband. ஆஹா மணாளனே, மங்கையின் பாக்கியம். என்ன தவம் செய்தனை ரிஷி பாடினான். கஸ்தூரி மெதுவாக அங்கிருந்து நகர்ந்தாள். அவர்கள் இருவரின் அந்தரங்கத்தில் தலையிட குறுக்கே நிற்க அவள் விரும்பவில்லை. நன்றி, வணக்கம்.